மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கும் மதுரை வீரனுக்கு எங்கள் மஞ்சள் வீரனின் படக்குழு சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டேன். திரு vijayakanth ஐயா அவர்கள் மிகுந்த ஆளுமை மிக்கவர். அவருடைய வரலாறை எண்ணி பார்த்தால் வியப்பாக உள்ளது. புதுமுக இயக்குநருக்கு வளர்ந்த நடிகர்கள் வாய்ப்பு தருகின்ற இடத்தில் ஐம்பத்தி நான்கு புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பளித்துள்ளார். இது ஒரு மிகப்பெரிய ஆளுமைத்தன்மை, மிக மிக அனலைசிங் கெப்பாசிட்டி உள்ள மனிதர் திரு vijayakanth ஐயா. அவருடைய மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. அன்னாருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை மஞ்சள் வீரன் படக்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றிகள்.
ஐயா வந்து ரொம்ப தங்கமான மனுஷரு. அவரோட போட்டோ அந்த சிரிச்ச முகத்தோட பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு வருத்தமா இருந்துச்சு. ஸோ உலகத்திலேயே மிகப்பெரிய தானம் வந்து அன்னதானம் தான். ஸோ அதுலேயே தலை சிறந்து விளங்குனவர் உண்மையாவே. ஸோ அதை பார்த்து நம்மளும் கத்துக்கணும். ஸோ ரொம்ப நன்றிங்க. நான் ஆல்ரெடி பண்ணிட்டு தானே இருக்கோம், நிறையவே கண்டிப்பா பண்ணிட்டே தான் இருக்கணும். இன்னும் ஜாஸ்தியா பண்ணணும்னா இல்லையேக்கா, என்கிட்ட ஒரு மணிக்கு தான்க்கா சொன்னாங்க.
ஒரு மணிக்கு தான் சொன்னாங்க.
அதுவும் இல்லாம இன்னொன்னு சொல்றேன்க்கா, இன்னைக்கு எனக்கு கோர்ட்ல கேஸு, அதெல்லாமே பேசிட்டு அதெல்லாம் விட்டுட்டு தான் வந்திருக்கோம். காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டு அங்கெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் இங்க மறுபடியும் வந்திருக்கேன். எனக்கு வந்து ஒரு மணி தான் சொன்னாங்க. உங்ககிட்ட யாருக்கா பதினோரு மணிக்கு சொன்னது? அதுதான் பதினோரு மணி யார் சொன்னாங்க உங்ககிட்ட?
ஒரு மணி ஒரு மணிக்கு தான் சொல்லியிருந்தேன்.
ஆனா எங்களுக்கு ஒரு மணிக்கு தான் சொன்னாங்க. நாங்க அதே மாதிரி டைமிங்க்கு வந்துட்டேன்.
உங்களுக்கு ஒரு மணிக்கு தான். ஓகே
அதே மாதிரி என்கிட்ட யாரோ கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. நான் அவங்க கிட்டயும் அதான் சொன்னேன், இல்லைங்க என்கிட்ட ஒரு மணி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நான் கரெக்டா நேரத்துக்கு வந்துட்டேன்.
ஓகே, நன்றிகள் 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 நன்றிகள்.
நன்றிகள்.
ஒரு ஒரு ஆக்டரா இப்போ நீங்க உருவெடுத்து வரீங்க, ஒரு பைக்கரா இருந்து ஸோ எப்படி பாக்குறீங்க vijayakanth?
ம் ம் அண்ணா உண்மையாவே ஒரு மாபெரும் மனிதர்ண்ணா. சீரியஸா நான் முன்னாடியே ஒரு மூணு நாலு வருஷமாவே அந்த சின்ன சின்னதா வீடியோஸ் யாராவது போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேப்டன் ஐயா வந்தக்கப்புறம் தான் பெரிய நடிகர்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு நல்ல நல்ல சாப்பாடு கிடைச்சிட்டு இருக்கும் ப்ரொடக்ஷன் சைட்ல. ஸோ வந்து சின்ன சின்ன ஆர்டிஸ்டுக்கெல்லாம் நல்ல நல்ல ஃபுட்ஸ் கிடைக்காது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ வந்து கேப்டன் ஐயா வந்ததுலேருந்து தான் நல்ல நல்ல ஃபுட்ஸே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய தானம் இல்லை நான் அன்னதானம். அது கர்ணன் ஐயா பண்ண விஷயம். ஸோ கர்ணன் கூட இறந்து சொர்க்கத்துக்கு போகும்போது பசிச்சுக்கிட்டே இருக்குமா. நாரதர்கிட்ட கேட்கும் போது என்ன சொல்லுவாங்களாம், இந்த ஆள்காட்டி வரல வாயில வச்சுக்க சொல்லுவாங்களாம். எதனாலன்னு சொல்லி கேட்கும் போது அன்னதான கூடத்துக்கு வழி சொல்லுவாங்களாம். ஸோ அந்த விரலுக்கே அவ்வளோ பவர் அதிகமா. ஸோ அப்படி இருக்கும்போது அன்னதானம் பண்ண மனுஷர், அதனால தானே ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அவர்கிட்ட இருந்து நீங்க ஓகே, வேற என்ன விஷயங்கள்லாம்
இந்த விஷயம் தானா அந்த ஒரு துணிவுண்ணா, நல்ல ஒரு துணிவு சீரியஸா. அதுவும் அது உங்ககிட்டயே சொல்ற பார்த்தீங்க, ஐயோ அதுதானா.
இல்ல பதினோரு மணிக்கு மெசேஜ்
பதினோரு மணிக்கு நான் வரேன்னு நான் சொன்னேனா?
Sir, I can very village sir.
இருங்கண்ணே, பதினோரு மணிக்கு வரேன்னு நான் சொன்னேன்.
பதினோரு மணிக்கு வந்து மெசேஜ் போட்டிருக்கு எல்லாருமே வந்து இது மாதிரி பத்து மணிக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டோம்.
நானு நான் வரலண்ணா. என்கிட்ட சொன்னது ஒரு மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க.
பட் மணி ஒரு மணி ஆகுது. சுவிட்ச் ஆஃப்னு வருது.
நான் நான் எப்ப நான் போன் எடுத்திருக்கேன்?
இல்லைங்க, கால் பண்ணியிருக்குதுங்க வந்து.
உங்க சைட்ல காண்டாக்ட் பண்றதுக்கு யாராவது ஒரு
ஓகே, அதானா நீங்க யாரு யார் சொன்னாங்களோ அவங்கள நீங்க பர்டிகுலரா சொல்லணும்.
இல்லை சார், உங்களுக்கு வந்து ப்ரோக்ராம் கொடுத்தா தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும்.
ஏ மெசேஜ் இருக்குங்க, மெசேஜ் காமிச்சா ஓகேங்களா?
ம், ஆனா இன்னைக்குதான் எனக்கு காஞ்சிபுரத்துல கோர்ட்டு.
சார் இருக்கு சார். சார் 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 இதில் பர்சனல் விஷயத்தை பேசணும்.
நான் இங்க இருந்து நான் காஞ்சிபுரத்துக்கு போய், ஆமா ஆமா
ஐயா பற்றி மட்டும் பேசுவோம்.
அதுதாங்க அதுதாங்க
அதுக்கான இடம் கிடையாது இது.
அது போல கேட்காதீங்க, அதுக்கு இடமே கிடையாது.
அதுதான் நான் நான் சொல்றேன் பாருங்கண்ணா, நான் இங்கிருந்து சென்னையிலிருந்து கிளம்பி போய் கோர்ட் அட்டன் பண்றதுக்கு அங்க போயிட்டு அங்கேயும் அட்டன் பண்ண முடியாம மறுபடியும் அங்கிருந்து அடிச்சு பிடிச்சி நான் இங்க வரேன்.
இது பர்சனல் கேட்காது.
நான் சொன்ன டைம் ஒரு மணிக்கு இவங்க தான் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, நான் என்னால ஒரு மணிக்கு வர முடியும்னான்ட்டேன்.
நம்ம டீமே ஒரு மணிக்கு வரணும் சொல்லியிருந்தோம், மஞ்சள் வீரன் படக்குழு.
ஆமா,
அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தோம், ஒரு மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தோம்.
ஆனா நானுமே அதுக்கு தானே வெயிட் பண்ணிருக்கேன்னா என்னென்ன பிளான்ல இருக்கீங்க சொல்லுங்கண்ணா.
என்னப்பா
அதான் நான் நியர்பை, நான் சென்னையில தான் இருக்கேன்.
அந்த அதுக்காக தனியா
ஆனா எனக்கு கோர்ட்டு காஞ்சிபுரத்துல எல்லாம் இருக்கு.
இவரோட நினைவிடத்துக்கு இவ்வளவு தாமதமா வரீங்க.
ம் அதுதான் இன்னைக்கு நான் இன்னைக்கு வரும்போதே கோர்ட் இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன இருக்கும், எனக்குமே வரணும் வரணும் வரணும்னு தான் ஆசை. ஆனா கொஞ்சம் பொறுமையா பேசுனேன், நீ பத்திரிகை நிருபர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரவுடி மாதிரி கழுத்துல ஒரு கர்ச்சீப்பை கட்டிட்டு கேள்வி கேக்குறியண்ணே.
அண்ணா அது பதில் சொல்றேண்ணே. அண்ணா.